அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, பணம் இல்லாமல் கோச்சிங் சென்டர் போக முடியாமல் வீட்டிலேருந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்காக மட்டும்தான் இந்த ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம கொடுக்குற அந்த ஃப்ரீ மெட்டீரியல்ஸை மிஸ்யூஸ் பண்ணுறீங்க. அதாவது உங்களுடைய டெலகிராம் சேனலில் நீங்கள் வந்து பதிவிடுறீங்க. நிறைய மாணவர்கள்ட்ட அதுக்கான பணமும் வாங்கிக்கிறதா கேள்விப்பட்டேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்டே மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி யாரும் பண்ணாதீங்க. நான் கொடுக்கறது வந்து புவர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ரீயாக நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்னென்ன மெட்டீரியல் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பதினெட்டு ஜிகே டாபிக்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? நிச்சயமாக இதுலேருந்து ஒரு ஐந்து கொஷின்ஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். எப்படி இந்த ஃப்ரீ பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் முழுமையாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணுற ப்ராசஸை நான் சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இயக்கம் தோற்றுவித்தவர்கள், அதாவது இந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இயக்கங்கள் ஆரம்பித்த வருடம் என்ன, அதை ஆரம்பித்தது யார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக் இது. ஸோ இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது நபர்களை பற்றி நம்ம கொடுத்துருப்போம். ஓகே, இருபது நபர்கள் டென்த்து புக்கில் இருக்கிறத பற்றி கொடுத்துருப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழி, தமிழில் பொது தமிழ் நியூஸ் சிலபஸில் ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கும், நாற்பத்தி ரெண்டு சொற்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அந்த ஓரெழுத்து ஒரு மொழிகள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஆனா என்ன, ஈனா என்ன, ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பாண்டு வந்து வேறு மாதிரி காட்டுது, நான் உங்களுக்கு பிடிஎஃபாக ஷேர் பண்ணுறப்ப கரெக்டாக காட்டும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்ன டாபிக்னா தமிழறிஞர்கள் பிறப்பு இறப்பு. ஓகேங்களா? அதாவது இந்த சீவை தாமோதரனார் பிறந்தது எந்த வருடம், இறந்தது எந்த வருடம், உவே சாமிநாதர் பிறந்த வருடம், இறந்த வருடம். ஸோ இது மாதிரியான முக்கியமான தலைவர்களோட பிறந்த இறந்த வருடங்களை நம்ம கொடுத்துருப்போம். எல்லாமே நியூஸ் சிலபஸில் இருக்கிற தலைவர்கள் தான். ஓகேவா? ஸோ எல்லாரையுமே நம்ம வந்து கொடுக்கல. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்கள், அதாவது ஒவ்வொரு சின்னத்துக்கும் எந்த வருஷம் அது தேசிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு தேசிய கொடினா என்ன, தேசிய கீதம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குது, எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அடுத்து தேசிய நெடுஞ்சாலைகளை பற்றி கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய தினங்கள், இதுதான் வந்து நேற்று ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தார். ஓகேங்களா? ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் முக்கிய தினங்களையும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒன்பது பத்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்துருப்போம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த பிடிஎஃப்க்கு வந்து பே பண்ண போகிறதில்ல. நீங்கள் பண்ணுற பே என்ன அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான், ஓகேங்களா? அதனால் நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. தென் வீடியோவுக்கு ஒரு கமெண்ட்டை போட்டு விட்ருங்க, ஓகேவா? ஸோ இந்த மூணையும் நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிடுவாங்க. லிங்க்கு கொடுப்பாங்க, அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு அதில் இருக்கிற பிடிஎஃப் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம், ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கோம், இனிமேலும் கொடுக்க போகிறோம், அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஓகேவா? தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. Nine six nine eight six four five one two six அப்படிங்கிறது தான் என்னுடைய WhatsApp number. Nine six nine eight six four five one two six அப்படிங்கிறது தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. ஸோ இதுக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. சப்ஸ்கிரிப்ஷன், லைக்கு, கமெண்ட்டை பண்ணிட்டா உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்துடும் மக்களே. வேறு எதுவுமே நீங்கள் வந்து பண்ண தேவையில்ல. இந்த மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கோங்க. நாளைக்கு மீதம் இருக்கிற ஒரு பதினெட்டு டாபிக் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோவை நீங்கள் டக்குன்னு பார்க்கலாம், ஓகேவா? நன்றி, வணக்கம்.